உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நீங்கள் சகல வெற்றி அடைகிறதுக்கும் உங்களுக்குன்னு வெற்றியை தரக்கூடிய நிறங்கள் உங்கள் ஜாதக அமைப்பில் தான் கண்டிப்பாக இருக்குது. பச்சை நிறத்துக்கு பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். பச்சை நிறம் ஒருத்தருக்கு பிடிக்கிறதுனாலே அவங்க புத்திசாலின்னு அர்த்தம்.
ம்
புத்தி கூர்மை ஜாஸ்தியாக இருந்தால் பச்சை மீது ஒரு நாட்டம் இருக்கும். ஜோதிடத்தோடும் வாஸ்துவோடும் உங்கள் வாழ்வியலோடும் மிக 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 நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடியது நிறங்கள். ஜாதகமே இல்லை சார், நான் பிறந்த நேரம் பிறந்த எதுவுமே தெரியாது சார்னாலும் பிரசன்னம் போட்டு பார்த்து இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, நீங்கள் கோடீஸ்வரன் சொல்லலாம். இது உறுதி.
ம்
நிறங்கள் உங்களுக்கு செல்வத்தை ஈர்த்தே தீரும். சூரி சார் வந்து காமெடினா இருந்து இன்னைக்கு ஹீரோவாக மாறிட்டார். சிவகார்த்திகேயன் சார் ஸ்டாண்டப் காமெடினா இருந்து இன்னைக்கு ஒன் ஆஃப் the top ஹீரோஸாக மாறிட்டார். அப்படிப்பட்ட வெற்றியாளர்கள் நிறங்களை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தராங்க பாருங்க. சனியின் ஆதிக்கம் உள்ளவர்களுக்கு எல்லாமே கருப்பு கலரும் நீல கலரும் ரொம்ப பிடிக்கும். கும்பராசி, கும்பலக்னம், மகர ராசி, மகர லக்னம், லக்னத்தில் சனி உள்ளவங்க கேட்டு பாருங்க.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். விருப்பு வெறுப்பு அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. விரும்பி எதை செஞ்சிங்கனாலும் வெற்றியை தரும். அடுத்தவங்களுக்காக வெறுப்புடன் எதை செஞ்சனாலும் அது பலனளிக்காது. உங்களுக்கு ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை வேணும், உங்களுக்கு ஆன்மீகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கணும். நான் இந்த மூலியமாக நம் வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகிறோன்ற எண்ணத்தோடு ஒருத்தர் அணுகுனீங்கன்னா மிகச்சரியான ஜோதிடர் கிடைப்பார், மிகச்சரியான வாழ்க்கை அமையும். தன்னை நாடி வருபவர்களை தனது குடும்பத்தினராக கருதி அவங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும்னு அக்கறையோட ஜாதகம் கணித்து அவர்களுக்கு சிறப்பான பலன்களை சொல்லி வருகிறார் அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள். என்றும் நிறைய கருத்துக்களோடு நம் நிலையத்தில் காத்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். ஐயா வணக்கம். ஐயா
ஐயா வணக்கம், வணக்கம், வணக்கம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறோம் அகில் சித்தார்த் அவர்களினுடைய நிகழ்ச்சிக்காக.
மகிழ்ச்சிங்க.
இதில் பெருசாக ப்ரொஃபஷன் கிடையாது. இதுக்குள்ளே என்னிட்ட வாங்க, என்னிட்ட வந்து பாருங்கள், வெயிட் பண்ணுங்கன்ற வார்த்தையெல்லாம் எப்போவுமே பயன்படுத்துறதில்ல. இது வந்து பெரிய கிஃப்ட்டு. இந்த விஷயத்தை மிகச்சரியாக பயன்படுத்தி, நான் இல்லை ஒரு நல்ல ஜோதிடர் பாருங்கன்னு சொல்கிற அரிதான ஜோதிடர்களில் ஒரு ஜோதிடராக நீங்களும் இருக்கீங்க.
நிச்சயமா,
ஜோதிடரை பார்க்குறீங்களோ இல்லையோ, ஜோதிட கலையை விட்டுறாதீங்க அப்படின்னு தான் நீங்கள் அது பாடுபட்டுட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுடைய தேவை தேடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா, நான் எப்படி எனக்கு சரியான விஷயங்கள் நடக்குதோ என்னை தேடி வர்றவங்களுக்கும் சரியாக நடத்தி காமிக்கணுன்ற கண்டிப்பான வக்கீல், ஆர்கியூ பண்ணி வெற்றியை வாங்கி தரக்கூடிய ஒரு வக்கீலாக தான் இருக்கிறீங்க நீங்கள். கிரகங்கள்டேருந்து போராடி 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 மனுஷனுக்கு நல்லதை வாங்கி தந்துட்டு.
ம் நிச்சயமா.
ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் எதேச்சமாக சொன்னீங்க, ஏதோ ஒரு விஷயம் சொல்லும் பொழுது நான் மதிக்கக்கூடிய மிக ச உயர்ந்த மனிதர் ஒருத்தர் நாளுக்கு தகுந்தாப்புல கிரகங்களுக்கு தகுந்தாப்புல நிறங்கள் அணிவார்.
ஆமாம்
அன்றைக்கி அந்த நட்சத்திரம் முடியுது, மதியானத்துக்கு மேலேனா வேற ஒரு நிறத்தை அணிவார்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த நிறத்துக்கும் அந்த நாளுக்கும் அந்த செயல்பாட்டுக்கும் தொடர்பு இருக்குங்களையா?
நிச்சயமாங்க, நிச்சயமா. இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் சொன்னீங்க, இந்த மாதிரி யா என்ன உங்களுக்கு உங்களுக்கு தோன்ற ஜோதிடத்தை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னுடைய பணிவான கருத்துங்க அது. இந்த பிரபஞ்சத்தில் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுன்ற எழுத்து யாருக்கு இருக்கோ அவங்க எப்படியும் உங்ககிட்ட வந்து ஜாதகம் பார்க்க தான் போகிறாங்க.
எத்தனாயிரம் கிலோமீட்டரில் இருந்தாலும்.
ஆமாம் ஆமாம். நீங்களாக உன்னை ஒரு புது உலகத்தை கிரியேட் பண்ணிட முடியாது, ஒரு புது விதியை நீங்கள் எழுதிட முடியாது. இவர் வந்து என்னை பார்த்தே ஆகணும்னு நீங்கள் வந்து நிர்ணயிக்க முடியாது. எங்கோ இருப்பார், அவருடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும், உங்ககிட்ட அவருடைய ஜாதகத்தை பார்க்கணுன்ற எழுத்து எழுதப்பட்டிருக்கும், முன்பே எழுதப்பட்டிருக்கும். அது நடக்கத்தான் போகுது. ஒரு ஜோதிடராக நம்மளுடைய பணி என்னவாக இருக்கணும்னா, இந்த கலையை நம்ம இன்னும் இன்னும் நேசித்து நேசித்து நம்ம பயணிக்கணும், அதில் இன்னும் இன்னும் நிறைய கற்றுக்கணும், இன்னும் இன்னும் நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கணுன்றது மட்டும்தான். வர்றவங்களுக்கு நாம் உண்மையாக இருக்கணும். சாமி, இன்றைக்கி கூட நான் பேசிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் இந்த நிலையத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என் வீட்டிலேருந்து நான் இந்த நிலையத்துக்கு வர்றதுக்குள்ளே அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவ ஒருத்தருக்கு நான் ஜாதகம் பார்க்குறேன். அவர் நம்ம Aadhan Aanmeegam சேனலில் என்னுடைய பேட்டியை பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் போட்ட பையன்தான். அவர் பேர் திரு கருணாகரன். என்னுடைய தம்பி ஓட்டுநருக்கு கூட தெரியும். அவர் என்கிட்ட பேசும்போது ஒரு கடவுளுக்கு நிகராக என்னை பாவிச்சு பேசுகிறார். அதாவது ப பணிவுன்றது வந்து இப்போ நான் அவர் எங்கேயோ இருக்கார், நான் எங்கேயோ இருக்கேன்.
ம்.
என்னைய வீடியோஸ் தான் பார்க்குறாரு. ஆனால் அண்ணா நீங்கள் என்னோடய கடவுள்ண்ணே அப்படிங்கிறாரு.
ம். ம்.
தம்பி என்னப்பா அண்ணா நீங்கள் பேசுகிறது ரொம்ப அருமையாக இருக்குண்ணே, நீங்கள் பேசும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குண்ணே, நான் உங்ககிட்ட ஏற்கனவே ஜாதகம் பார்த்துருக்கேன். ரெண்டாவது தடவையே பார்க்குறாரு.
ஓ.
அதில் நான் வெற்றி அடைஞ்சிட்டேண்ணே.
ம்.
இப்போ வெற்றி அடைஞ்சு இப்போ நான் சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கி அந்த நிறுவனத்தை அந்த கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு நான் ஒரு பணம் தர போகிறேண்ணே, அதுக்கு நாள் குறிக்க தானே உங்களுக்கு கால் பண்ணேன்.
ம். ம்.
அப்படிங்கிறப்போ நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்து ஜெயிச்சு அதுக்கடுத்த லெவலுக்கு போகும்போது மறக்காமல் நம்மள்கிட்ட வர்றாங்க.
ம்.
அப்போ இவரால் தான் நம்ம ஜெயித்தோம், அப்போ இவர் நம்மளுடைய கடவுள் அப்படின்னு அவங்க ஒரு அண்ணன்ற ஸ்தானத்தையும் தாண்டி ஒரு குருங்கிற ஸ்தானத்தையும் தாண்டி நீங்கள் என்னுடைய கடவுள்னு ஒருத்தர் சொல்லணுன்னா அவருடைய மனசில் நம்ம எந்த அளவுக்கு இடம் பிடிச்சிக்கணும் சாமி.
அவர் சொல்ல சொல்ல நம்ம தகுதியை நம்ம அதுக்கு தகுந்தாப்புல வளர்த்துக்கணும்.
ஆமாம் சாமி. அப்போ சக மனுஷன் ஒருத்தர் நம்மை வந்து நீங்கள் என்னுடைய அண்ணன், நீங்கள் என்னுடைய குரு, நீங்கள் என்னுடைய கடவுளுக்கு நிகரானவர் இல்லை, நீங்கள் என் கடவுளே நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறான்னா அவருக்கு நம்ம எவ்வளோ உண்மையாக இருக்கணும்.
ம்.
அப்படி ஒரு பையன் நம் அப்படி ஒரு மனிதர் நம்ம மீது அன்பை அந்த நம்பிக்கை நம் மீது அவ்வளோ வச்சிருக்கிறான்றப்போ இது எனக்கு மிகப்பெரிய பொறுப்பாக மாறுது சாமி.
ம்.
இதை வந்து நான் உள்வாங்கிறதோ அதை ரசிப்பதோ அதை நினைத்து சந்தோஷப்படுறதோ விட இன்னும் கொஞ்சம் எனக்கு பயம் அதிகமாகுது.
ஜாக்கிரதையாக இருக்கணும், நம்ம பயணிக்கிற
இன்னும் நான் அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும், இன்னும் இன்னும் நான் அவங்களுக்கு நல்லது செய்யணும், இன்னும் இன்னும் என்னோடய வாக்கில் வந்து ஒரு ஒரு தூய்மையும் சுத்தமும் ஒரு வாக்கு பலிதமும் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், நான் எத்தனை தெய்வங்களுக்கு போய் கும்பிடணும், எத்தனை கோயில்களுக்கு போகணும், என்னை நான் புதுப்பிச்சுக்கணும், என்னை நான் அப்டேட் பண்ணிக்கணும், இன்னும் இன்னும் நான் கற்றுக்கணும். நான் சொல்கிற அந்த அந்த பிரசன்னம் வந்து அவர்களுக்கு மிக சீக்கிரமான வெற்றியை கொடுத்துடணும், தாமதிக்காத வெற்றியை கொடுத்துடணும்னு சொல்லிட்டு பொறுப்பு ஜாஸ்தி ஆகுது சாமி. அப்போது நாம் நோக்கமும் எண்ணமும், நமக்கு எத்தனை கிளைண்ட்ஸ் வந்தாங்க, நம்மக்கிட்ட எத்தனை பெண்டிங், எத்தனை அப்பாயின்மெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மைண்டில் இருந்தோம்னா நம்ம இந்த ஜோதிடத்தை கற்றுக்க முடியாது சாமி. எனக்கிட்ட வரவங்க வரத்தான் போகிறாங்க, அவங்க வரட்டும். நான் உங்களை நல்வழிப்படுத்துறதுக்கு என்ன நான் வந்து என்னை தகுதிப்படுத்திக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்றளவும் நிறைய வகுப்புகளுக்கு போகிறது, நிறைய புத்தகங்கள் படிக்கிறது, நிறைய பயணங்கள் பண்ணுறது, ஆன்மீக பயணங்கள் பண்ணி கோயில்கள் போய் தேடி தேடி ஒவ்வொரு கோயிலுடைய தன்மைகளையும் எடுத்துக்கிட்டு இருக்கேன் சாமி.
ம்
ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் தனித்துவம் வாய்ந்தது. ஒரு கோயில் ஒருத்தருக்கு வெற்றியை தரும், இன்னொருத்தர் கோயில் இன்னொரு கோயிலுக்கு இன்னொருத்தருக்கு தான் வெற்றியை கொடுக்கும்.
அதே கோயில் ஒருத்தர் ஆகாமையும் போயிடுது.
ஆகாமையும் போயிடுது. எது ஆகும் எது ஆகாதுங்கிறத அனுதினமும் நான் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு சாமி. அப்போத்தான் என்னை தெய்வமாகவோ என்னை கடவுளாகவோ என்னை அண்ணனாகவோ தம்பியாகவோ மகனாகவோ பாவிக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நான் உண்மையாக இருக்க முடியும் சாமி.
உண்மையாக உண்மையாக நேர்மையாக இருக்கணுங்கிற ஒரு விருத்தி.
இது ரொம்ப பெரிய பொறுப்புங்க சாமி.
ம்
ஒரு சக மனுஷன் உங்களை எங்கிருந்தோ உங்களை வந்து அன்பு செலுத்துறான்னா அந்த அன்புக்கு நாம் அவ்வளோ உண்மையாக இருக்கணும் சாமி.
ம்
இதுதான் நான் கற்றுக்கிட்ட உண்மை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வர்றேன். இந்த நிறங்களும் அப்படித்தான். அந்த பையன்கிட்ட முதல் முதல்ல ஜாதகம் பார்க்கும்போது எதுக்கு நான் அந்த பையன்கிட்ட சொன்னால், அந்த பையன்கிட்ட இந்த நிறம் நீ பயன்படுத்திக்கோ அப்படின்றத சொல்லியிருந்தேன்.
ம்
இந்த முறை ஜாதகம் பார்க்கும்போது, இன்று ஜாதகம் பார்க்கும்போது உன்னுடைய கடைக்கு இந்த நிறங்களை பயன்படுத்தி வர்ணம் பூசிக்க தம்பி, பணத்தை ஈர்க்கும், உனக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும்.
ஓ
இந்த அந்த கடையில் என்ன பொருள் வைக்கணும் ஈர்க்கிறதுக்கு, மக்கள் கூட்டத்தை ஈர்க்கிறதுக்கு, உணவு சார்ந்த தொழில் பண்ண போகிறார் அந்த பையன், அவருக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏற்கனவே வெற்றி பெற்றுட்டு தான் செகண்ட் வெற்றிக்கு வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த செல்வத்தை ஈர்ப்பதற்கும் கெரியரில் டெவலப் ஆகிறதுக்கும் நீங்கள் சகல வெற்றி அடைகிறதுக்கும் ஜோதிட ரீதியாக உங்களுக்குன்னு வெற்றியை தரக்கூடிய நிறங்கள் உங்கள் ஜாதக அமைப்பில் தான் கண்டிப்பாக இருக்குது.
ம்
அதை இனம் கண்டு அதை ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து எனக்கு எதுங்க நம்ம சும்மா ஜஸ்ட் லைக் that ஜாலியாக லக்கி கலர்னு கேட்கக்கூடாது. அதிர்ஷ்ட நிறம்ன்றது இல்லைங்கய்யா. உங்களுக்கு செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியது நிறம், உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது நிறம், வாஸ்து குற்றங்களிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடியது நிறம். இப்படி ஜோதிடத்தோடும் வாஸ்துவோடும் உங்கள் வாழ்வியலோடும் உங்களை ஜோதி ஜாதகத்தோடும் மிக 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 நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடியது நிறங்கள்.
ம்
நிறங்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும் சாமி. சாமி நீங்களே இயல்பாக செக் பண்ணிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட கலரில் ட்ரெஸ் போட்டு போகும்போது உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு குறிப்பிட்ட கலர் ட்ரெஸ் போட்டு போகும்போது உங்களுக்கு அவ்வளோ சிறப்பான நாளாக அன்றைக்கி இருக்காது. இந்த எல்லாத்துக்கும் காரணம் இந்த கலர் தான் அப்படி நீங்களே சொல்லுவீங்க. அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு உளவியல் உண்மையும் ஒரு வாழ்வியல் உண்மையும் இருக்குது.
ம்.
அப்போ எந்த நிறம் நமக்கு வெற்றியை கொடுக்குன்றது உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து எந்த இடத்துல அந்த நிறம் ஒளிஞ்சிருக்குன்ற கணக்கு இருக்குது சாமி.
ம்.
அதை நீங்கள் ஒரு ஜோதிடர் மூலமாக நீங்கள் அணுகி நீங்கள் உங்களுக்கான நிறத்தை கண்டுபிடிச்சி எடுத்து அதை உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய அன்றாட பணிகளில் ஒரு முக்கியமான நிகழ்வுகளில் அந்த நிறத்தை பயன்படுத்துங்க.
அது வாகனத்தோட நிறமாக இருந்தாலும் வேலை செய்யுமா?
வாகனத்துடைய நிறமா, உங்கள் சட்டை நிறமா, உங்கள் உங்களுடைய சுவர்களில் நீங்கள் அடிச்சிருக்க நிறமா, அந்த நிறம் சார்ந்து நீங்கள் எல்லா நிறம், இந்த உலகமே நிறத்தால் ஆனது சாமி.
விசிட்டிங் கார்டு முதற்கொண்டு ம்.
நிறங்கள் இல்லாமல் எதுவுமே இல்லையே.
ம்.
நீங்கள் ஒரு நிற கலர் நிறம் அணிஞ்சிருக்கீங்க, நான் ஒரு நிறம் அணிஞ்சிருக்கேன், கேமராமேன் நிறம் அணிஞ்சிருக்கிறாரு, எல்லாருமே ஏதோ ஒரு நிறத்தில் வந்து ஆடை அணிஞ்சிருக்கோம், இல்லை நம்மளை சுற்றி இருக்க நிறங்கள் இருக்குது. அப்போது அந்த நிறங்கள் உங்களுக்கான நிறம் ஒரு இடத்துல இருந்துச்சுனாலே அங்கே வெற்றிங்கிறது எழுதப்பட்டுரும் சாமி.
ம்.
அப்போது இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நிறங்களை பயன்படுத்துகிற வித்தை ஒன்று இருக்குது சாமி. நீங்கள் சொல்லியிருந்தீங்க, எனக்கு என்னுடைய குருநாதர் ஒருத்தர் அந்த நாளுடைய நட்சத்திரத்துக்கு என்ன நிறமோ அந்த நிறத்தில் தான் உடை அணிஞ்சிருப்பார். இது எப்படின்னா அதன் மூலமாக அவர் பயனடைகிறார்.
ஓ.
பயனடைஞ்சு அந்த நிறத்தை வந்து பயன்படுத்துகிறார். அப்போ நீங்கள் ஒரு எஃபோர்ட் எடுத்தால் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி அதுவாக தானாக வந்து உங்கள் மடியில் உட்காராது. இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா take it very seriously and work on it. போய் சோதிச்சு பாருங்கள், அப்போ தான் அதோட வெற்றி தெரியும். சும்மா கதை கேட்பதை போல் கேட்டு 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 நீங்கள் நவுத்திட்டீங்கன்னா அதனால் என்ன பிரயோஜனம்?
ம்.
ஒரு ஐந்துலேருந்து ஒரு பத்து நிமிடம் பதினஞ்சு நிமிடம் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க, அதோட சாராம்சம் என்ன, அதை நம்ம அப்ளை பண்ணி பார்க்க நமக்கு என்ன சிரமங்கள் இருக்குது, தடைகள் இருக்குது, இல்லை அப்ளை பண்ணிடலாமா, ஓகே பண்ணி பார்ப்போம், நாளைக்கே செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை ஆராயும் போது தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு ஜோதிடரை போய் பார்த்து, சார் இந்த மாதிரி நிறங்கள் வந்து ஒரு பெரிய வெற்றி தரும்னு சொல்கிறாங்க, எனக்கு என்ன நிறம் அப்படின்னு கேட்டு வாங்கி அதை நீங்கள் செயல்முறைக்கு உட்படுத்தி பாருங்கள், நிச்சயமான வெற்றி கிடைக்கும். இல்லையா ரொம்ப சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன்.
ம்.
அதாவது உங்களுக்கு ரொம்ப பெரிய வெற்றியை தர்றதுக்கான உங்கள் லக்கி நிறம் என்னன்றது உங்கள் ஜாதகத்தில் சில கணக்குகள் போட்டு பார்த்து தான் அதை சொல்ல முடியும்.
ம்.
அதுக்கு உங்கள் ஹோரோஸ்கோப் கண்டிப்பாக தேவை, இல்லை பிரசன்னம் போட்டு பார்த்து தான் சொல்ல முடியும். ஏ நீ அதை பண்ணிக்க, நீ இதை பண்ணிக்கன்னு சொல்கிறது தவறான அணுகுமுறை.
ம்.
உங்களுக்கு ஒன்றும் ஜாதகம் இருந்தால் ஜாதகத்தில் போட்டு பார்க்கலாம். ஜாதகமே இல்லை சார், நான் பிறந்த நேரம் பிறந்த எதுவுமே தெரியாது சார்னாலும் பிரசன்னம் போட்டு பார்த்து இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, நீங்கள் கோடீஸ்வரன் சொல்லலாம். கோடி கோடிகள் கிடைக்கும் சார், இது உறுதி.
ம். ம்.
நிறங்கள் உங்களுக்கு செல்வத்தை ஈர்த்தே தீரும்.
ம்.
ஒரு சில நிறங்களை வந்து சில தொழிலதிபர்கள் விடவே மாட்டாங்க. சில இயக்குநர்கள் அந்த நிறத்திலே ட்ரெஸ் பண்ணுவாங்க. அந்த அந்த கலர் தன்னுடைய சினிமாவில் தன்னுடைய படைப்புகள் இருக்கிற மாதிரி அந்த இயக்குநர்கள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய நடிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த டோனில் என்ன நீங்கள் காட்டுங்க, இந்த ஃபாண்ட் இருக்கணும் அப்படின்வாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி விசிட்டிங் கார்ட்ஸ் அந்த நிறங்கள் இருக்கும்.
ம்.
இப்போ அவங்க ஆஃபீஸ் ரூமை பெயிண்ட் பண்ணிப்பாங்க. சிவகார்த்திகேயன் சார், சூரி சார்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆஃபீஸை வெள்ளை நிறத்தை தான் வச்சுருப்பாங்க. சுற்றிலும் வெள்ளை தான் இருக்கும், ஃபர்னிச்சர் வெள்ளையில் தான் இருக்கும், முழுக்க முழுக்க ஒயிட் பேக்ட்ராப்பில் தான் அவங்களுடைய அலுவலகம் இருக்கும். இன்றைக்கி சூ சூரி சார் வந்து காமெடினா இருந்து இன்றைக்கி ஹீரோவாக மாறிட்டார். சிவகார்த்திகேயன் சார் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டே ஸ்டாண்டப் காமெடினா இருந்து இன்றைக்கி ஒன் ஆஃப் the top ஹீரோஸாக மாறிட்டார்.
ம்.
விஜய் சாரே கண்ணு கொடுத்துட்டார்ல.
ம்.
ஸோ அப்போ அப்படிப்பட்ட வெற்றியாளர்கள் நிறங்களை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தராங்க பாருங்கள். சார், நான் இதை டெக்ளேர் பண்ணுறேன், இன்றைக்கி நிறைய வெற்றியாளர்கள் வந்து ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக தான் இருக்கிறாங்க.
ம்.
அது அவர் ரகசியமாக கூட வச்சுருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியும் அவங்க ஜோதிடத்தை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. வெளியில் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட இது ஜோதிடம் ஒரு சயின்ஸுன்றதை புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் ஜோதிடத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி ஜெயித்த எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ இயக்குநர்கள், எத்தனையோ தயாரிப்பாளர்கள் எனக்கு தெரியும். ஒரு குறிப்பிட்ட நிறம் தனக்கு ஆகாமல் இருக்கும். அது ரொம்ப முக்கியம் சார். ஒரு நிறம் வந்து ஒருத்தருக்கு ஆகும், ஒரு நிறம் ஒருத்தருக்கு ஆகாது.
இந்த பிடிச்ச நிறமாக அமையிறது எப்படி அமையும்? இந்த மாதிரி ஆகாத நிறமாக அவங்களுக்கு ஃபேவரான நிறமாக பிடிச்சிருமா?
நூற்றுக்கு இருநூறு சதவீதம் ஜாதகத்தில் இடமில்லாமல் உங்களுக்கு ஒரு நிறம் பிடிக்காது.
ம். ஏதாவது ஒரு ஈர்ப்பு அதை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதுதான் ஜாதகம்தான் ஒரு நிறத்தின் மீது உங்களுக்கு ஈர்ப்பை கொடுக்கும்.
ம்.
ஒருத்தருக்கு பிங்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு ஆரஞ்சு பிடிக்கும், ஒருத்தருக்கு மஞ்சள் பிடிக்கும், ஒருத்தருக்கு வந்து கருப்பும் நீலமும் பிடிக்கும்.
ம்.
சனியின் ஆதிக்கம் உள்ளவர்களுக்கு எல்லாமே கருப்பு கலரும் நீல கலரும் ரொம்ப பிடிக்கும். கும்பராசி, கும்பலக்னம், மகர ராசி, மகர லக்னம், லக்னத்தில் சனி உள்ளவங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பாக அவங்க கருப்பு நிறம் பிடிக்கும், நீல நிறம் பிடிக்கும்.
ம்.
அப்போது நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ராசியில் பிறந்திருப்பீங்க. அந்த ராசிக்குன்னு பொதுப்படையாக ஒரு நிறம் இருக்கும். அந்த நிறத்தின் மீது உங்களுக்கு கண்டிப்பாக விருப்பம் இருக்கும்.
ம்.
அந்த போ அந்த நிற நிறத்தை பயன்படுத்தி நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க. ஐயா, நான் விருச்சிக ராசி, விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய்.
ம்.
செவ்வாயினாலே சிவப்பு. என்னுடைய அநேக வெற்றிகள் அன்றைய தினத்தில் நான் சிவப்பை ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய பங்களிப்பை நான் நிறத்துக்கு கொடுப்பேன் சாமி.
அமைஞ்சிரும்.
நான் இதை ரெக்கார்ட் பண்ணி பதிவு பண்ணி ஒரு பெரிய சபையில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
சும்மா நம்ம சொல்ல முடியாது. என்னுடைய வெற்றிக்கு மிக அதிக பங்கு அன்றைய தினத்தில் நான் பயன்படுத்திய நிறத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். நான் அடைந்த வெற்றியைத்தான், நான் அடைந்த பலனை தான் மக்களுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பெரிய பங்களிப்பு அதுக்கு இருக்குது.
நிறங்கள் நிறங்கள் will do magic சாமி.
ம்.
நீங்கள் என்ன நிறத்தில் உங்கள் அலுவலகத்துக்கு உங்கள் அறைக்கு நீங்கள் பெயிண்ட் அடிச்சிருக்கீங்கன்றதான் உங்களுடைய சைக்காலஜியே சொல்லும்.
ஓ.
வெள்ளையா, கருப்பா, மஞ்சளா, நிறங்களால் சூழ்ந்தது இந்த இந்த உலகம். நம்மளை ஏக்கிட்டு இருக்கிற, நம்மளை ரெண்டு பேரையும் பின்னாடி இருந்து ஏக்கிட்டு இருக்க கேமராமேனுக்கு தெரியும் நிறங்கள்னா என்னன்னு.
ம்.
ஒரு கேமரா கண் கேமராவை நீங்கள் ஏற்கிறீங்கனாலே நிறங்களுடைய ஆசீர்வாதம் அந்த பையனுக்கு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
நிச்சயமா நிறமே வந்து கடவுளுக்கு நிகர் சாமி. நிறம் இல்லாமல் உலகம் இல்லை. ரெயின்போன்னு சொல்கிறாங்க, விப்ஜியார்னு சொல்கிறாங்க. அந்த வானவில நிறங்களால் ஆனது சாமி. ஸோ நிறங்கள் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும், நலமாக்கும், மிகப்பெரிய செல்வந்தராக்கும்.
ஒரு ஜோதிடர் எந்தெந்த வகையில் பயணிக்கிறார் பாருங்கள். அவருக்கு மருத்துவம் சொல்லலாம், பிடித்த உணவு சொல்லலாம், தானியங்கள் சொல்லலாம், நிறங்கள் வெற்றி தரக்கூடிய நிறங்களை வந்து அனலைஸ் பண்ணி சொல்கிறதுங்கிறது மிக அவர் எல்லா விதத்திலையும் அவர் சாதகமாக்கி தரணும்.
இன்னொன்று சொன்னோன்னு சொல்கிறேன் சாமி உங்களுக்கு.
White collar job, blue collar job, golden collar job இருக்குது. டாக்டர்ஸ் ஏன் வெள்ளை நிறத்தில் கோட்டு போடணும்? வக்கீல் ஏன் கருப்பு நிறத்தில் கோட்டு போடணும்? ஒரு இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க ஏன் ப்ளூ கலரில் ட்ரெஸ் போடணும்? நிறைய பெண்களுடைய சா பெண்கள் சார்ந்த துறைகளில் பார்த்தீங்கன்னா பிங்க் ட்ரெஸ்ஸில் போட்டு போவாங்க. நம்ம கவர்மெண்ட்லேயே பிங்க் பஸ் விடுறாங்க. ஏன்? நம்ம க அரசாங்கமே கலரை ஆக்டிவேட் பண்ணுது சாமி.
பெண் காவலர்களுக்கெல்லாம் பிங்க் கலரில் ஜீப் கொடுக்குறாங்க,
ஜீப் கொடுக்குறாங்க. அப்போ பிங்க்குக்கும் பெண்மைக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்குது, பெண்களுக்கும் பிங்குக்கும் ஒரு இருக்குது.
தொடர்பு.
அப்போ சிவ நிறம் வந்து உங்களுடைய சைக்காலஜியை தீர்மானிக்கும் சாமி. சிவப்பு பிடிச்சவனுக்கு கோபம் ஜாஸ்தியாக இருக்கும், மஞ்சள் பிடித்தவனுக்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். வெண்ணிறம் வெள்ளை நிறத்தை வெள்ளை நிறத்தவனுக்கும் ஒரு ஒரு பட்டு நிறத்துக்கும் தன்னை அழகுபடுத்திக்கூடிய எண்ணம் இருக்கும், தன்னை அழகாக காட்டிக்கணுன்ற எண்ணம் இருக்கும். கருப்பு நிறத்தவனுக்கு வந்து எதையும் ஒரு கை பார்த்துடலான்ற அந்த வீரம், அந்த உழைப்பின் தன்மை அவனுக்கு நிறையா இருக்கும் சாமி. இப்படி பச்சை நிறத்துக்கு பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். பச்சை நிறம் ஒருத்தருக்கு பிடிக்கிறதுனாலே அவங்க புத்திசாலின்னு அர்த்தம்.
ம்
புத்தி கூர்மை ஜாஸ்தியாக இருந்தால் பச்சை மீது ஒரு நாட்டம் இருக்கும்.
ம்
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஆரஞ்சு பிடிக்குது ஒருத்தனுக்கு, ஒரு ஒருத்தனுக்கு ஆரஞ்சோ ஒரு மாதிரி இளம் சிவப்பு பிடிக்குது அப்படின்னா அவனுக்கு ஆளுமை குணம் ஆளுமை குணம் அதிகமாக இருக்கும்னு அர்த்தம். அப்போது இது மாதிரி ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு குணாதிசயம் இருக்குது சாமி.
ம்
மஞ்சள், ஆரஞ்சு, பச்சை, சிவப்பு, வெள்ளை, நீலம், ஒவ்வொன்றும் நிறம் வந்து ஒருத்தனுடைய ஜாதகத்துடைய குணாதிசயத்தை மிக துல்லியமாக சொல்லிவிடும்.
ம்
அப்போ உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் செல்வந்தராகிறதுக்கு எந்த நிறத்தை நீங்கள் இயக்கணும் அப்படிங்கிற அந்த சூட்சும ரகசியம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்.
ம்
அதை இனம் கண்டு ஜோதிடரை அணுகி நீங்கள் எடுத்து நீங்கள் ஆளும்போது வெற்றி நிச்சயம்.
பயணிக்கிற பாதையையும் சரி பண்ணி கொடுக்குறீங்க, போய் சேர்க்கிற வேண்டிய இடத்தையும் துல்லியமாக சொல்லிடுறீங்க.
கண்டிப்பாக.
வேறு என்ன வேணும்? கையில் அழகாக ஒரு விளக்கு கொடுத்து நல்ல ஒரு பயணத்தை தொடருங்கன்னு சொல்கிறது தான் ஜோதிடர் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு தரக்கூடிய விளக்கங்கள் வாழ்வியல் சார்ந்து வாழ்க்கையை அடுத்த கட்ட நகர்வுகள் கொண்டு போகணும், செழுமையாக வாழணும். கஷ்டத்தோடு வாழ்கிறதுக்கு வாழ்க்கையே கிடையாது, தெரிஞ்சுக்கிட்டு கஷ்டங்களை சரி பண்ணிட்டு வாழணும்னு நிறைய தேடல்கள் இருக்கிறதுனால தான் நிறைய விளக்கங்கள் தர முடியுது. இன்றைக்கி தந்த விளக்கங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி ஐயா.
நன்றிங்கய்யா.
என்ன நேயர்களே, நம்ம வாழ்க்கை இப்படியே தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டுனாலும் நீங்கள் தான், இல்லை அடுத்த கட்ட நகர்வுனாலும் நீங்கள் தான். முடிவை சீக்கிரம் நல்லதாக எடுங்க. அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு சாதகமாகவும் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமைய வாழ்த்துக்கள். இதே போன்ற நிகழ்ச்சிகள் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.